Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் சட்டி கலப்பை இது இரண்டும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திரா டிராக்டர் மற்றும் சட்டி கலப்பை இந்த இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விலை வந்து வண்டிக்கு தனியாக சொல்லியிருக்காங்க, சட்டி கலப்பைக்கு வந்து தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தேவைப்படுறீங்க ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. முதலாவதாக வந்து வண்டியோடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. வண்டி மஹேந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி. கடைசியில் தாங்க எடுத்திருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். பிடிஓ வந்து யூஸே பண்ணலிங்க. சேரும் ஓடாத வண்டி தான். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து புதிய பம்பருங்க. கியர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இந்த வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய பம்பு வந்து எலக்ட்ரானிக் பம்பு. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch இந்த வண்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டிக்கு மட்டும் இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் தாங்க இருக்குது. இரண்டாவதாக சட்டி கலப்பை மற்றும் அதனுடைய விலை பற்றி பார்ப்பாங்க. சட்டி கலப்பை வந்து ராம்குமார் கம்பெனி கலப்பைங்க. இரண்டு சட்டி கலப்பை மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரிஜினல் பேட்டில் அங்கே இருக்குது. இந்த சட்டி கலப்பைக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த சட்டி கலப்பை இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரா டிராக்டர் அல்லது உங்களுக்கு சட்டி கலப்பை எது தேவைப்படுதோ வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு விலையை வந்து இரண்டுக்குமே தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து எது தேவைப்படுதோ டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் இருக்குங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.